தமிழ்நாடு முழுவதும் கேட்டரிங் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சாதனையாளர் விருதை சென்னை அயன்புரத்தில் செயல்பட்டு வரும் எஸ்விஎஸ் கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் முனைவர் வே.செல்வநாயகம் சிறந்த விருந்தோம்பல் மற்றும் கேட்டரிங் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சாதனையாளர் விருதை பெற்றுக்கொண்டார். தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பு சார்பில் சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் பத்தாம் ஆண்டு பொதுக்குழு மற்றும் குடும்ப விழா சென்னை நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் உள்ளரங்கில் இருபத்தி எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சாதனையாளர் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வருடத்திற்கான மிகச்சிறந்த கேட்டரிங் விருதை முனைவர் வே.செல்வநாயகம் பெற்றுக்கொண்டார். அவர் கடந்து வந்த பாதைகள் இருபத்தி ஐந்து வருடத்திற்கு முன் தெரு வியாபாரத்தில் ஆரம்பித்து படிப்படியாக சிறு கடை வைத்து மக்களிடம் சிறந்த சேவை செய்து இப்பொழுது எஸ்விஎஸ் கேட்டரிங் சர்வீஸ் வெஜிடேரியன் மற்றும் நான் வெஜிடேரியன் போன்றவற்றை அவரவர்கள் தேவைக்கேற்றாற்போல் அனைத்து விழாக்களுக்கும் தரமான முறையில் தமிழ்நாடு முழுவதும் செய்து வருகிறார்.
ஃபென்டாஸ்டிக், எல்லாமே அருமையாக இருக்குது. டேஸ்ட்லாம் ஓகே, சூப்பர்.
வந்து அருமையா இருக்குது, நல்லா இருக்குது.
பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி அண்ட் ரைத்தா வந்து நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இன்னும் ஹாட்டாக சாப்பிடும்போது ரொம்ப குட்டாகவே இருந்தது. வெஜ்ஜில் ரசம், தயிர் ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்குது, டேஸ்டாக இருக்குது.
டேஸ்டா இருந்தது.
இது இடியாப்பம் அதெல்லாம் நல்லாவே இருக்கு, சூப்பரா இருக்கு. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு அதெல்லாமே
எல்லாமே நல்லா இருந்தது சார். சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருந்தது. ஐட்டம் மெனுல எல்லாமே நல்லா இருந்தது.
கேட்டரிங் சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. வெஜ் நான்வெஜ் எல்லாம் நல்லா இருக்கு. சர்வீஸ் நல்லா இருக்கு, ஆஹ் எல்லாமே நல்லா இருக்கு.